பிரேக் டைமில் பார்த்தப்ப எத்தனை வாட்டி கெஞ்சன சொல்லுடான்னு சொன்னானா இவன். இப்போ என்னடானா ரொம்ப தீவிரமாக இருந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கான். எனக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுமே. இதை நான் இப்போ எப்படி கேட்குறது? அனீனாக்கு கால் பண்ணி பேசி ஒரு நல்ல தீர்மானம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் இவன்கிட்ட பேசினாலோ? சேச்சா, இன்னைக்கு அனீனாவும் தானே கேட்டா, இவன் எதுவுமே சொல்லலையே. டைம் வரட்டும் சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டான். என்ன டைம் வரணும்? எப்போ வரும் அந்த டைமு? எவ்வளோ முக்கியமானதை கேட்டுட்ருக்கோம், சொல்ல வேண்டியது தானே. இங்கேருந்து நாங்கள் கன்ஃபியூஷன்லேயே குழம்பி குழம்பி சாவணும். இவனுக்கு உட்காந்துட்ருக்கான் பயங்கரமாக தீவிரமாக இருந்து யோசிச்சுக்கிட்டு. மைண்டு ஃபுல்லாக அப்படி அவனுக்கு என்ன ஓடிட்டுருக்கு தெரில. எதாக இருந்தாலும் நம்மக்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணலாம்ல, எதுக்கு உள்ளேயே வச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும்? இருக்கேன்.
இன்னைக்கு எல்லாத்தையும் எப்படியாவது பேசி முடிச்சு சரி பண்ணிடலான்னு பார்த்தா இந்த வருண் இருக்கானே மொத்தத்தையும் சொதப்பிட்டான். இவனை கூட்டிட்டு போயிருக்கே கூடாது. ஸ்டார்டிங்கில் ஏதோ பாவம் போல நடிச்சுக்கிட்டு இருந்தான், ஒன்றும் தெரியாத புள்ள மாதிரி. லாஸ்ட்ல என்னடானா சிரிச்சு பேசி மொத்தத்தையும் சொதப்பி ஒன்றும் இல்லாததுக்கு மாரி ஆக்கிட்டான். நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு தெரிஞ்சுதான் உன்னை கூட்டிட்டு போயிருக்கே மாட்டேன்டா எருமை மாடு. மொத்தத்தையும் சொதப்புனது போதாதுன்னு என் ஃப்ரெண்டு ரியோவையும் தப்பா ப்ளேம் பண்ணி வச்சிருக்கானே. ரியோ அப்படி இவனுக்கு என்ன பண்ணிட்டான்? எதுக்கு ரியோவை இவன் குறை சொல்லணும்? ஆனால் ரியான் இன்னைக்கு அந்த கவிதையை படிச்சுட்டு அழுதது ரொம்ப கஷ்டமாக இருக்கு நினைக்கும் போது. நிஜமாவே அவர் எழுதின கவிதையாக தான் இருக்குமோ? அதனால தான் அவ்வளோ ஃபீல் பண்ணி அழுதாரோ? அந்த கவிதைலாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரியோ நல்லா கவிதை எழுதுவானா? யோசிக்கும் போது ரியோ நல்லா ஜாலியாக தான் இருப்பான் நம்மக்கிட்ட. திடீர் திடீர்னு அப்பப்போ அமைதியாயிடுவான். அப்படியெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவன் கேரக்டர் படி கவிதைலாம் எழுதுவான்னு தான் தோணுது. என்னன்னு தான் ஒன்றும் புரியலை. எனக்கு ரியோ தான் கண்டிப்பாக அந்த கவிதையை எழுதிருப்பான் அப்படின்னு தோணுது. ஆனால் இன்னைக்கு ரியான் அந்த கவிதையை படித்து அழுததை பார்க்கும்போது ஏதோ உணர்வு பூர்வமாக இவர் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு எழுதியிருக்காரோன்னு தோணுது. ஒன்றும் புரியவே மாட்டேங்குது. ஆனால் அனீனாவையும் வருணையும் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்ட்டு ரியான் ஏன் சொல்லணும்? அவர் சொல்லும் போது அவருக்கே ஒரு மாதிரி கூசலையா?
என்னன்னாலும் இப்போ அனினா அவங்களோட ஒய்ஃபு தானே. ஒய்ஃபை வேற யாரு கூடயா சேர்த்து வைக்கிறது மாதிரி தானே கணக்கு வரும். எப்படி அவரால் அப்படி சொல்ல முடியுது? என்னதான் லவ் பண்ணியிருந்தாலும் எக்ஸ் லவ்வாக இருந்தாலும் மேரேஜ்க்கு அப்புறம் இது என்னது இது? ச்சே. இந்த விஷயத்துல ரியான் பண்ணது ரொம்ப தப்பு. நான் கண்டிப்பாக இந்த விஷயத்துல சப்போர்ட் பண்ணவே மாட்டேன். மற்றபடி ரியோவை தப்பாக ப்ளேம் பண்ணுறதெல்லாம் கூட சரி ஓகே, இது வந்து அவங்க அண்ணன் தம்பிங்க எதுனாலும் அவங்களுக்குள்ள இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஓவர் தான்.
இவனுக்கு இன்னும் அந்த தீவிரமான யோசனை தீரவே தீராது போல. பேசி பார்க்கலாமா? ம், பேசலாம். நேத்ரன் தானே. என்ன?
இல்லை, கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, அதான் திரும்பி பார்த்தேன்.
ஒன்று ஒன்று கூப்பிடலடா, நீ படி.
பின்ன வேற யாரை கூப்பிட்டியா?
ம், உன் மாமன் நோமா இருக்கானே, அவனை கூப்பிட்டேன்.
நேத்ரன் மாமாவியா?
ஆ, அவனைதான்.
மரியாதையாக கூப்பிடு, அவன் இவன் சொல்லிட்டு இருக்காத.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ பொத்து.
பே எருமை.
போ, அந்த சோஃபால இருந்து படிப்போ.
ஏன் நீ இங்கே என்ன பண்ண போற?
நான் என்னமோ பண்ணுறேன், உனக்கு ஏன்? சொல்றது கேளு, அந்த சோஃபால இருந்து படி போ.
நீ சொல்கிறெல்லாம் போக முடியாது, பொடி.
டீ போட்டு பேசாத விதுன்.
அங்கே என்ன படிக்காம ரெண்டு பேரும் சவுண்ட் போட்டுட்டு இருக்கீங்க?
அதுவா மாமா, இங்கேருந்து நான் எழும்பி போகணுமா? எழும்பி போய் அந்த சோஃபாவில் இருக்கணுமா?
யாரு உங்க அக்கா சொன்னதா?
ஆ ஆமாம் மாமா, அந்த நாய் தான் சொல்லுச்சு.
விதுன், ஒழுங்கா அந்த சோஃபால போய் உட்காரு, நான் சொன்னா கேட்கணும், போ.
ஏன் நான் இங்கே உட்காந்தா உனக்கு எங்கே வலிக்குது?
போய் அங்க இருடா, போடா.
மாமா, இவளுக்கு ஏதோ உங்ககிட்ட பேச இருக்கு, அதனால தான் என்னை இங்கேருந்து துரத்த பார்க்குறாளே.
அப்படியா? சரி பரவாயில்ல, நீ போ, நான் பார்த்துக்கிறேன். நீ அங்கே அந்த சோஃபாவில் போயிருப்போ.
ஆ சரிங்க மாமா, நீங்கள் சொன்னால் கேட்பேன். நான் போய் அங்கே உட்காடுறேன்.
எரும மாடு, அந்த கருவண்டு சொல்றதெல்லாம் கேட்பான். நான் சொல்றேன், கூட பிறந்த அக்கா சொல்றேன், கேட்க மாட்டான். எரும மாட்டு பைய.
இவ எதுக்காக இப்படி வந்து உட்காந்துருக்கான்னு எனக்கு தெரியாமலா இருக்கு. இவளுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? அவ உண்டு, அவ காலேஜ் உண்டு, அவ கிளாஸ் ரூம் உண்டுன்னு இல்லாமல் எதுக்கு இந்த விஷயத்துல தான் தலையிடணும்னு நினைக்கிறா இவ? சுச்சுவேஷன் வரும்போது நானே சொல்றேன்னு அனினா கிட்ட சொல்லிட்டேன். அப்புறம் எதுக்கு இவ வந்துகிட்டு இருக்கான்னு தெரில. ஒருவேளை அனினா தான் அனுப்பி விட்றாங்களோ? சொல்ல முடியாது, ரெண்டும் கூட்டு களவானீங்க. அந்த அனினா பொண்ணு அனுப்பி விட்டாலும் அனுப்பி விட்ருக்கோம். போடி போ, நீ போய் எதனா பேசு, அவன் எதனா வாயிலேருந்து உளறி விடுவான், அதை அப்படியே வந்து என்கிட்ட சொல்லு அப்படின்ட்டு பிளான் பண்ணி கூட ரெண்டும் இருக்குங்க. எவ்வளோ நேரமாக விதுனையே முறைச்சிக்கிட்டு இருக்கா பாரு இவ. அவள் அந்த சோஃபாவில் போய் உக்காருன்னு சொன்னப்போ விதுன் போய் உட்காரல, நான் சொல்லவே அவன் போய் அங்கே இருந்தான். அதனால தான் அவனையே முறைச்சிக்கிட்டு இருக்கா இவ இப்போ. ஆனால் இவ ஏதாவது கேட்டானா நான் என்ன சொல்கிறது? இவளுக்கு மட்டும் என்ன தனியாக ஆன்சர் பண்ணணும்? அனினாக்கு சொன்னால் அதே பதில் தான், சுச்சுவேஷன் வரும்போது சொல்கிறேன். வேற என்ன பண்ணுறது? எனக்கே இன்னும் கிளியரன்ஸே கிடைக்கல, பின்ன நான் எங்கேருந்து இவங்களுக்கு சொல்கிறது? இவ இன்னைக்கு முறைக்கிறத விட மாட்டா, பாவம் அவன்.
என்ன?
எதுக்கு இப்போ இவ்வளோ கிட்ட வந்து உட்காந்துட்டு இருக்க?
எவ்வளோ கிட்ட வந்து உட்காந்துருக்கேன்?
ஷோ, உன் கூட சண்டை போகிறதுக்கு சமயம் இல்லை. சொல்லு என்னன்னு.
நீ தான் சொல்லணும். ரியான் கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருந்த?
ஏய், நீ பிரேக் டைம்லேயே கேட்ட. நான் இப்போ என்ன சொன்னேன்? சுச்சுவேஷன் வரும்போது சொல்கிறேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் எதுக்கு சும்மா நொய்யு நொய்யின்னு அதையே கேட்டுட்டு இருக்க?
என்ன என்ன சுச்சுவேஷன் வரணும் உனக்கு? நானும் பார்த்துட்டே இருக்கேன், சும்மா சுச்சுவேஷன் வரட்டும் சுச்சுவேஷன் வரட்டும்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்படி என்னடா சுச்சுவேஷன் வர இருக்கு?
இங்கே பாருடி, இது வரைக்குமே எனக்கு கிளியரான ரெஃபரன்ஸ் கிடைக்கல. அது கிடைச்சாதான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியும். அதனால் வந்து சும்மா நொய்யு நொய்யின்னு எதனா கேட்டுக்கிட்டே இருக்காத. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், புரியுதா? அதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு எதுக்கு? அனினா மேட்ரு தானே இதெல்லாம். அனினாக்கு அவங்க ஹஸ்பண்டுக்கும் சம்மந்தப்பட்ட மேட்ரு தான் இதெல்லாம். நான் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நீ எதுக்கு இப்போ தேவையில்லாம வந்துட்டு இருக்க?
அது நான் அவ ஃப்ரெண்டு, அதனால எனக்கு தெரிய வேண்டாமா?
அதெல்லாம் தெரிஞ்சு நீ என்ன கிழிக்க போற?
என்னடா ஓவரா பேசுகிற?
ஓவராக பேசுறதாவே வச்சுக்கோ. அதெல்லாம் தெரிஞ்சு நீ என்னத்தை கிழிக்க போறேன்னு கேட்குறேன்.
நான் என்னத்தையோ கிழிக்கிறேன், உனக்கு ஏன்?
திமிரு திமிரு, வேற ஒன்றும் இல்லை. உடம்பெல்லாம் ரொம்ப ஓவர் திமிரு.
அதெல்லாம் இருந்துட்டு போது, நீ சொல்லு என்னன்னு.
நீ என்ன மறுபடியும் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே இருக்க? நான் தான் சொல்லிட்டேன்ல, இதெல்லாம் உன்கிட்ட பேச வேண்டிய விஷயம் இல்லை. அதனால நான் உன்கிட்ட சொல்ல மாட்டேன். போ, நீ போய் உன் வேலையை பார், போ. படிக்கணும்னு தானே இருந்த, போய் படிப்போ.
ஏய் சொல்லு. டேய், அங்க என்ன பார்த்து என்ன யோசிச்சுட்டு இருக்க? காது கேட்கலையா என்ன? டேய் நேத்ரன், கேட்டதுக்கு ஆன்சர் பண்ணுடா.
என்ன? எழுச்சி ஒழுங்கா ஓடி போயிடு. சும்மா இருந்த நொய்யு நொய்யின்னு இருக்காத.
அப்பனா சொல்ல மாட்டேன், அப்படிதானே?
கண்டிப்பா அதை தான் நான் ஃபர்ஸ்ட்லேருந்தே சொல்லிட்டு இருக்கேன்.
போ, நீ ஒன்றும் சொல்லவே வேண்டாம். இதே போல சுச்சுவேஷன் எனக்கு வரும்டா, அப்போ உன்னை வச்சு பார்த்துக்கிறேன். ஜானிக்கு ஒரு காலம் வருமா, பூனைக்கு ஒரு காலம் வராமலா போயிடும். அப்போ பார்த்துக்கிறேன் உன்னை.
ஏய், நீ இன்னும் எலியும் போகலையா? போ, கிளம்பு, காத்துட்டோம்.
பே எரும மாடு.
இங்க அவன் அவன் 1008 டென்ஷன்ல உட்காந்துட்டு இருக்கான். இவளுக்கு எல்லாம் தெரியணும். குண்டனி குண்டனி.
அது என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் பெட்லேயே இன்னைக்கு இவனை உட்கார வச்சிருக்கேன். பையா கேட்டால் சொல்லுவானா மாட்டானான்னு தெரியலையே. ஆனால் இன்னைக்கு மட்டும் இவன் சொல்லலை, வாழ்நாள் ஃபுல்லாக கட்டிலே உட்கார விட மாட்டானே இவனை. இந்த அணி நான் யாருன்னு அப்போ தெரியும். ஆனால் இவன்கிட்ட கேட்கறதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது. நமக்கு இந்த விஷயம் தெரியலன்னா கண்ணை மூடி தூங்க முடியாது போல், அப்படி இருக்குது நிலமை நமக்கு இப்போது. இந்த நேத்திரன் எதுக்கு இவன்கிட்ட பேசணும்னு தான் எனக்கு புரியவே இல்லை. அது மட்டும் ஏதோ கொஞ்சம் அரசல் புரசலாக கொஞ்சம் தெரிஞ்சால் கூட போதும். வருணும் வேற கூட இருந்தார், அவரும் என்ன பேசியிருப்பாருன்னு தெரியல. வருண், நேத்ரன், ரியான் இவங்க 3 பேர் சம்மந்தப்பட்டு என்ன விஷயம் இருக்குது? எவ்வளோ யோசித்தாலும் ஒரு பிடிப்பும் வர மாட்டேங்குது. அப்படி என்ன தான் பேசியிருப்பாங்களோ என்னமோ. கேட்டுடலாம் இப்போவே.
திமிரு பிடிச்சவனுக்கு காதே கேட்கல, அப்படியே இருக்கிறான் பாரு.
வாட்டர் எடுக்கட்டா நீனா, குடிக்கிறீங்களா?
இல்லை இல்லை வேண்டாம்.
சரி ஓகே.
கஷ்டப்பட்டு இரும்பி கூப்பிட்டான், மறுபடியும் அவன் வேலையை பார்க்க அவன் போயிட்டான்.
ஐயோ, ஏன் இவ்வளோ கோவமா பார்க்குறாங்க? நீனா குடிக்க வேணுமா?
ஆமாம், ஒரு பாட்டில் பீர் வேணும்.
ஆ, பீரா?
ஆமாண்டா, பீர் வேணும், படுத்துடா போ.
நீங்க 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 குடிப்பீங்களா?
ம், நல்லாவே குடிப்பேன்.
என்ன இது அசால்ட்டா குடிப்பேன்னு சொல்றாங்க? இதை பத்தி ஏதாச்சும் கேட்கலாமா வேண்டாமா? வேண்டாம் வேண்டாம், நமக்கு ஏன் அப்புறம் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணிட்டு வருவாங்க நம்மக்கிட்ட. இப்போ வேணுமா?
டேய் சோப்பலாங்கி, அப்படியே ஒன்று விட்டேன்னு வச்சுக்கோ.
ஏன் ஏன் நான் என்ன பண்ணேன் அனினா?
நீ என்ன பண்ணியா? நான் எவ்வளோ நேரம் இரும்பிட்டு இருக்கேன், ஒரு திரும்பி பார்த்து என்னன்னு கேட்டேன் என்னடா உனக்கு தண்ணி வேணுமான்னு கேட்டு அப்பதான் அதோட போயிட்டேன்.
அப்போனா இது வேணும்னே இருமுனதா?
டேய்.
ஆ சொல்லுங்க அனினா.
நான் கடைசி என்ன பேசினேன்?
நீங்க இருமுனது என் காதுக்கு கேட்கலன்னு சொல்லிட்டு திட்டுனீங்க.
கிறுக்கா, அதுக்கெல்லாம் திட்டலடா. கேட்டுட்டு கேட்காத மாதிரி ஒரு ஆக்டிங் பண்ணிட்டு லேப்டாப்பே பார்த்துட்டு இருந்தல, அதுக்காக திட்டினேன்.
ஏங்க நான் தான் தண்ணி வேணுமான்னு கேட்டேன்ல.
ஆமாம், கேட்டுட்டு அதோட அப்படியே லேப்டாப் தான் பார்த்துட்டு இருந்தேன்.
ஏங்க நீங்க வேணான்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் தான் நான் வேலை பார்க்கவே போனேன்.
ஓ, நான் வேண்டான்னு சொன்னால் அதோட நீ வேலை பார்க்க போயிடுவல்ல, போ போ.
சரி சாரி, சொல்லுங்க என்ன வேணும்?
அது இன்னைக்கு நேத்ரங்கிட்ட என்ன பேசிகிட்டு இருந்த?
நேத்ரங்கிட்டயா?
ம் ஆமாம், என்ன பேசிகிட்டு இருந்த? நான் கேட்கும் போது நேத்ரன் சொல்லவே மாட்டேங்கிறாரு, சுச்சுவேஷன் வரும்போது சொல்கிறேன்னு சொல்கிறாரு. அப்படி என்ன பேசினேன் எனக்கு சொல்லு, தெரிஞ்சுக்கணும்.
இல்ல அனினா, அவரே சொல்லக்கூடாதுன்னு இருக்காரு, பின்ன நான் மட்டும் சொன்னா நல்லா இருக்காதுல்ல.
அதெல்லாம் நல்லா தான் இருக்கும், சொல்லு.
அது
நீ சொல்லு, நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்.
சரி சொல்கிறேன்.
ம், குட் குட், சொல்லு சொல்லு.
அது வந்து அனினா, என்னோட பழைய லவ் லெட்டர் ஒன்று நேத்ரங்கிட்ட இருந்துச்சு. அது கொடுக்கறதுக்காக என்னை மீட் பண்ணணும்னு சொன்னாங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஆ, லவ் லெட்டரா? உன்னோட பழைய லவ் லெட்டர்னா எது அது? அந்த லெட்டர் எப்படி நேத்ரங்கிட்ட போச்சு?
அது என்னோட லெட்டர் தான். எப்படி போச்சுன்னா என் தம்பி மூலயமா போயிருக்கு.
உன் தம்பியா? உனக்கு தம்பி இருக்கா? என்ன சொல்கிற, எனக்கு புரியுற மாதிரி சொல்லு.
அது எனக்கு ஒரு தம்பி இருந்தான், அவனும் நேத்ரனும் ஒரே கிளாஸ் தான். அப்போ அவன் படிச்சுட்டு இருக்கும் போது தான் நவமித்ராக்காக நான் ஒரு லவ் லெட்டர் எழுதினேன். அந்த லெட்டரை நான் கொடுத்தா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு என் தம்பிக்கிட்ட கொடுக்க சொன்னேன். அப்போ அவனும் பயந்துட்டு நேத்ரங்கிட்ட தான் கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் இன்னைக்கு லெட்டரை நேத்ரன் என்கிட்ட கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான்.
என்னடா என்னென்னமோ சொல்கிற?
ஆமா, இதுதான் உண்மை. நடந்தது தான் சொன்னேன், வேற எதுவும் இல்லை.
எவ்வளோ சிம்பிளாக சொல்கிறான் பாரு. நீ நவமித்ராக்கு லவ் லெட்டர் எழுதுனியா? இதெல்லாம் எப்படா நடந்துச்சு?
நவமித்ரா ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது.
கொல்லாண்டா நீ ஆளு. எக்கா அப்போ என்ன மாரி ஆளு நீ? ஆனா
அது வந்து சாரி அனினா.
உன் சாரி எல்லாம் கொண்டு போய் எங்கன்னா வச்சுக்கோ போ. சாரியா சாரி. சரி, அந்த லெட்டர் எங்க?
அது அது வந்து அந்த லெட்டரை நான் தூக்கி போட்டுட்டேன்.
ஆ, லெட்டர் தூக்கி போட்டியா? டேய், பொய் ஏதாச்சும் சொல்றியா?
இல்லை, நான் நிஜமாவே லெட்டரை தூக்கி போட்டுட்டேன் அனினா.
நான் நம்ப மாட்டேன்.
சரி அனினா, எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்பட்டா?
டேய், நான் இங்கே பேசிட்டு தானே இருக்கேன், நீமான்னு போறேன்னு சொல்கிற.
சாரி அனினா, எனக்கு நிஜமாவே நிறைய வேலை இருக்கு.
அப்போ இதுதான் உண்மை, அப்படிதானே?
ஆ ஆமாம் அனினா.
சரி போ, நீ போய் வேலை பார்ப்போ.
ஆ.
பா, பயங்கரமானவன் போலையே இவன். லவ் லெட்டர்லாம் எழுதியிருக்கான். அந்த லெட்டரை எப்படியாச்சும் படிச்சே ஆகணுமே எனக்கு. கிறுக்கு பிடிச்சவன் என்கிட்ட ஒரு வாட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா எங்கன்னா கொண்டு களைய வேண்டியது தானே. கொண்டு களைஞ்சிட்டு வந்துட்டு என்கிட்ட சொல்கிறான் களைஞ்சிட்டேன்னு. அந்த லெட்டரில் அப்படி என்ன இருக்குன்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமாக இருக்குது. சரி பரவாயில்ல, இவ்வளோ தூரம் தெரிஞ்சிருக்குல்ல, இதுவே போதும். என்ன என்னன்ட்டு போட்டு மைண்டெல்லாம் குழம்பி கிடந்தேன். இப்போதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஆனால் இந்த லவ் லெட்டர் மேட்ரு தான் கொஞ்சம் இரிட்டேஷன் ஆகுது. அந்த லெட்டரில் அப்படி என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்குள்ளே இவன் கொண்டு களைஞ்சதுனால ஒரு பிடித்தம் இல்லாமல் இருக்கு இப்போ. பரவாயில்ல, இவ்வளோ தூரம் வரையும் தெரிஞ்சிருக்குல்ல, போதும். ஆனால் சொல்ல மாட்டான்னு நினச்சேன், பரவாயில்ல சொல்லிட்டான். நாளைக்கு நவமித்ரா எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக கேட்பா, இதை சொல்லிடலாம். நானும் நவமித்ராவும் இந்த நேத்திரங்கிட்ட எவ்வளோ கேட்டோம், ஒரு வார்த்தை சொல்லலையே. சுச்சுவேஷன் வரும்போது சொல்கிறாராமா, சுச்சுவேஷன் வரும்போது. எனக்கு தெரிஞ்சிடுச்சு, நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம். விடியட்டும், நாளைக்கு காலேஜ் போய் நவமித்ரா கிட்ட எல்லாம் சொல்லுவேன். அப்படி அங்க என்ன இருக்குன்னு அங்கேயே பார்த்துட்டு இருக்காங்க இவங்க. ஏங்க?
சொல்லுடி, கேக்குது.
என்ன அப்படியே அங்கேயே பார்த்துட்டே இருக்கீங்க?
இங்க பாருடி, எவ்வளோ புக்ஸ்னு. இதெல்லாம் நான் எப்படி படிப்பேன்?
ஹாய் மக்களே, என் அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம்.
ஹாய் மக்களே, என் அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்குள்ள வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மக்களே. Thank you so much and love you all.
Thank you so much and love you all.